நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற நாமம் எந்த வீட்டில் ஒலிக்குதோ அந்த வீட்டில் நிச்சயமாக ஆசிர்வாதம், பெருமாளின் மகாலட்சுமியோட ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அற்புதமான புரட்டாசி மாதம் முதல் நாள் பௌர்ணமியோடு சேர்ந்து வரும் இந்த முதல் நாள் அன்னைக்கு இந்த 3 பொருட்களை ஒன்றாக சேர்த்து பூஜை அறையில் வைத்து வழிபாட்டு செய்தோன்னா பணம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் பெருகிக்கிட்டே இருக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அந்த 3 பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். புண்ணியம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதம் வழிபாட்டுக்காகவே உரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த புரட்டாசி மாதம், பண்டிகைகள் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை மட்டுமல்லாமல் திங்கட்கிழமை புதன்கிழமையும் பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாடுகள் மகாலட்சுமியை மகிழ்ச்சி அடைய செய்யும் அப்படின்னும், மகாலட்சுமி தேவியின் அருளால் நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகி பணம் ரெட்டிப்பாக சேர்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது முழுவதுமான உண்மை. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை வழிபடுவதால் நவ கிரகங்கால் ஏற்படும் தோஷங்கள் விலகும் அப்படின்னும், புதன் பகவான் சகல கலைகளிலும் வல்லவர் அப்படிங்கிறதுனாலும் இந்த கிரகத்திற்குரிய, அதாவது புதன் பகவானுக்குரிய அதி தேவதை யாருன்னு பார்த்தோன்னா மகாவிஷ்ணு. இவரை மகாவிஷ்ணுவை நம்ம வழிபட்டு வந்தோன்னா புத்தி கூர்மை, அறிவு, ஞானம் பெருகும் அப்படிங்கிறதுனால தான் புரட்டாசி மாதத்தில் சரஸ்வதி தேவிக்கு சிறப்பு பூஜை செய்து சரஸ்வதி பூஜையை நம்ம கொண்டாடுறோம். இந்த வழிபாட்டுக்குரிய மாதம் புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதுனால தான் சுப காரியங்களை இந்த மாதத்தில் தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. புண்ணியம் மிக்க புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்து நம்ம பூஜையை கடைப்பிடித்தோன்னா அதிகமாக புண்ணியம் கிடைக்கும். மகாலட்சுமி விரதம், தசாவதார விரதம், கதலி கௌரி விரதம், பிரதமை, நவராத்திரி பிரதமை, சஷ்டி, லலிதா விரதம், இந்த மாதிரி நிறைய விரதங்கள் வருது. அதே போல் பித்ருகளை வழிபடும் மகாலயமும் இந்த மாதத்தில் தான் வருது. இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த புரட்டாசிக்கு ரொம்பவே பெருமை சேர்க்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி துவங்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து துவங்கும். அது மட்டுமல்ல, புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் பௌர்ணமியும் சேர்ந்து வருது. இந்த அற்புதமான நாளில் மகாலட்சுமி தேவிக்கு ரொம்பவே உரித்தான மஞ்சளும் கல்லுப்பும் வாங்கி நம்ம பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. காலையிலேயே கடைக்கு போய் கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைத்து நம்ம பூஜையை துவங்கலாம். அதோடு மட்டுமல்ல, மூன்றாவது மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா கல்கண்டு. அது எந்த விதமான கல்கண்டாக இருந்தாலும் அதை ஒரு பவுலில் வச்சு பூஜை அறையில் வைத்து விடலாம். அது மட்டும் அல்ல, அந்த கற்கண்டை பயன்படுத்தி ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம் செய்து மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் நெய்வேத்தியமாக அதை வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த 3 பொருள் மஞ்சள், கல்லுப்பு, கற்கண்டு, இந்த 3 பொருளையும் பூஜை அறையில் வைத்து மறுநாள் புரட்டாசி மாதத்தின் 2ஆம் நாள் அதை எடுத்து நம்ம எப்போவுமே பயன்படுத்தும் அந்த பொருட்களோடு அதை சேகரித்து வைத்து கொள்ளலாம். இப்படி செய்வதன் மூலம் நம் வாழ்நாளில் செல்வம், பணம் அப்படிங்கிறது கோடி கோடியாக சேரும் அப்படிங்கிறது 100% உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.